நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
கிறிஸ்துவின் பிறப்பிலிருந்து அவருடைய சிலுவை மரணம் வரையும் இந்த பாடுகளிலிருந்து தப்பித்து கொள்ள சாத்தான் தன் தந்திரங்களை பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். மிக எச்சரிக்கையாய் கவனமாய் ஆண்டவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு தான். ஆனாலும் அதை சற்று உன்னிப்பாய் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்து விட்டார். அதை வானத்து அடையாளங்கள் காண்பித்து கொடுத்தது. சில சாஸ்திரிகள் அதை கணித்தார்கள். ஆகவேதான் ஏரோது ராஜாவினிடத்திலே வந்து, யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொன்னார். இந்த வார்த்தை வந்த பொழுது சாத்தானுடைய முதல் தந்திரம், இயேசு பாலகனை அழித்து விட வேண்டும். அவர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர் தெழுந்தால் அது சாத்தானுக்கு மரண தண்டனை. சாத்தானுக்கு அது தலையிலே மிகப்பெரிய இடி. சாத்தானின் சகல அதிகாரங்களையும் ஆண்டவர் அவன் தலையை உடைத்து அவனிடத்திலே ஆதாம் இழந்து போன அதிகாரங்களை மறுபடியும் அவர் பெற்றுக்கொள்ள அவர் பாடுபட இந்த பூமிக்கு வந்தது சாத்தானுக்கு பிடிக்கல. பாடுகள் யாருக்கு பிடிக்காது? சாத்தானுக்கு பிடிக்காது. ஆண்டவருக்காக பாடுகளை அனுபவிக்க நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அதை சாத்தானால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த உலகத்தின் அதிபதியாக இருக்கிற சாத்தான் உங்களிடத்திலே வந்து பாடுகளிலிருந்து விடுபடுவதற்கான உபதேசங்களை கற்றுக் கொடுப்பான். ஜாக்கிரதையாயிருங்கள். இயேசுநாதர் குழந்தையாய் இருந்த பொழுதே அவரை கொன்று விடலாம் என்று ஏரோது ராஜா மூலமாய் தந்திரமாய் ஆலோசனை பண்ணி 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்யும்படி அங்கே ஒரு கட்டளை பிறந்தது. ராமாவிலே ஒரே அழுகை, கூக்குரல், பிள்ளையை இழக்க கொடுத்த தாய்மார்களுடைய அழுகுரல். நாட்கள் கடந்து சென்றது. பிதாவாகிய தெய்வம் இயேசு பாலகனையும் அவருடைய தாயாகிய மரியாளையும் அவளுக்கு நியமிக்கப்பட்டிருந்த புருஷனாகிய யோசேப்பையும் அழைத்து கொண்டு எகிப்துக்கு கொண்டு போய்விட்டார்.
இயேசுநாதர் வளர்ந்தார். 12 வயதுக்கு மேல் அவரை பற்றின வரலாறு இங்கே இருக்காது. ஆகவே ஜனங்கள் அதை இஷ்டத்துக்கு திரிக்கிறார்கள். இயேசுநாதர் என்னமோ இமயமலைக்கு வந்தார், ரிஷிகளோடு தங்கியிருந்தார் என்று இதெல்லாம் கட்டுக்கதைகள். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. 12 வயது வரை அவரை குறித்த குறிப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு ஒரே ஒரு குறிப்பு தான். அதன் பிறகு அவர் தன்னுடைய நாசரேத்தூருக்கு வந்து தன்னுடைய தகப்பனாருக்கு தாயாருக்கு கீழ்ப்படிந்து தச்சு தொழில் செய்தார். 12 வயதிலிருந்து 30 வயது வரை சரீர பிரகாரமாக ஒவ்வொரு வாலிபர்களும் நல்ல எக்ஸசைஸ் பண்ணி பிசிக்கல் ஃபிட்னஸோடு இருக்க வேண்டும். இயேசு அப்படி இருந்தார். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அதன் பிறகு 30 வயதிலே யோர்தான் நதியிலே ஞான ஸ்நானம் எடுத்து தன்னுடைய ஊழியத்தை இந்த பூமியிலே துவங்குவதற்கு முன்பாக ஒரு 40 நாள் தெய்வத்தோடு வனாந்தரங்களிலே தனிமையாய் அமர்ந்திருந்தார். அன்ன ஆகாரம் புசியாமல் 40 நாள் அவர் உபவாசம் இருந்து முடிந்த பிறகு சாத்தான் அவரை சோதிக்க வஞ்சிக்க ஆவியானவராலே அவர் வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். சாத்தான் அவரை வஞ்சிக்கும்படி வருகிறான். அவரிடத்திலே 3 விதமான சோதனைகளை அவருக்கு முன்பாக சாத்தான் வைக்கிறான். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இந்த 3 காரியங்கள் தான் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிக்கான காரியங்கள். ஒரு மனிதனை பாவத்திலே மறுபடியும் விழ வைக்க வேண்டுமானால் இந்த 3 ஆசைகளிலே ஒன்றை காட்ட வேண்டும். ஏதாவது ஒன்றில் விழுந்தால் போதும் என்று இந்த 3 விதமான சோதனையை இயேசுநாதருக்கு முன்பாக சாத்தான் தந்திரமாய் கொண்டு வந்து பேசும் பொழுது ஆண்டவர் அவைகளை வசனத்தினாலே மேற்கொள்ளுகிறார். மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலே, இந்த பூமியின் சகல ராஜ்யங்களையும் இந்த பூமியின் மகிமையும் ஒரு நிமிஷத்திலே அவருக்கு காண்பித்து சாத்தான் சொல்றான், இவைகளின் மேலுள்ள அதிகாரமும் வல்லமையும் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு இஷ்டமானவனுக்கு கொடுக்க நான் அறிந்திருக்கிறேன், நீர் என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இவைகளை நான் உமக்கு தருவேன். அவ்வளவுதான். அன்றிலிருந்து இன்று வரை எல்லா ஊழியங்கள், ஊழியக்காரர்கள், தேவ பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் வருகிற சோதனை இதுதான்.
நீ பாடுபட வேண்டாம், நீ கஷ்டப்பட வேண்டாம், பணக்காரன் ஆகிவிடலாம், கோடீஸ்வரன் ஆகிவிடலாம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ரொம்ப அழகா பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் எழுதுறாரு, அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர், அவர்கள் கிறிஸ்துவுக்கு பகையாளிகள் அல்ல. இயேசு கிறிஸ்துவைத்தான் பேசுவார்கள். சாத்தானின் தந்திரத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு கூட்டம் தேவ மனிதர்கள் என்ற போர்வையிலே கிறிஸ்துவின் சிலுவையை அப்படி அவாய்ட் பண்ணிடுவாங்க. கிறிஸ்துவை பிரசங்கிப்பார்கள், கிறிஸ்துவின் சிலுவையை பிரசங்கிக்க மாட்டார்கள். என்றால் என்ன பொருள்? தேவ பிள்ளைகளுக்கு பாடுகளே இல்லை என்று பேசுவார்கள், மரணமே இல்லை என்று பேசுவார்கள், உபத்திரவமே இல்லை என்று பேசுவார்கள், ஆக்சிடென்டே கிடையாது என்று பேசுவார்கள், துணிகரமாய் பொய் சொல்வார்கள். இவர்கள் அகங்காரிகள், பொய்க்காரர்கள், கிரேத்தா தீவார், ஓயா பொய்யர். சாத்தானுடைய தந்திரம். சாத்தான் தான் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். அந்த சாத்தானுடைய தந்திரத்தால் வஞ்சிக்கப்பட்டு தான் இன்றைக்கு ஒரு கூட்டம் பேர் கிறிஸ்துவை காண்பிப்பார்கள், கிறிஸ்துவின் சிலுவையை காட்ட மாட்டார்கள். கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞராய் இருந்தால் அவர்கள் தேவ ஆண்டவருக்கே அவர்கள் பகைஞராய் இருக்கிறார்கள் என்று பொருள். ஆம், என கண்பானவர்களே, இந்த மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலே சாத்தான் ஆண்டவரிடத்திலே ஒரு டீல் பேசுகிறான். இந்த பூமியில் உள்ள சகல அதிகாரமும் மகிமையும் பெற்றுக்கொள்ளத்தானே வந்தீங்க, நீங்கள் பாடுபட்டு சிலுவையில் அடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு இந்த உலகத்தில் இன்னும் ஒரு 3 ஆண்டுகள் நீங்கள் வாழ்ந்து ஊழியம் செய்து இவ்வளவு பாடுகளை பட்டு மரணம் அடைந்து மறுபடியும் உயிர் தெழுந்து இந்த அதிகாரத்தை எல்லாம் ஏன்ட்டர்னா நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. கஷ்டமே வேண்டாம், நீங்கள் என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இந்த அதிகாரத்தில் நானே தந்துடுறேன். இதாங்க இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் சாத்தான் வச்சிருக்கிற செக்.
ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அரசு ஊழியராக இருப்பீங்க, விஏஓட்ட போவீங்க, 4 நாள் அலைய விடுவார். 4 நாள் நீங்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு போகணும். விஏஓ சொல்லுவார், ஒரு 1000 ரூபா மட்டும் எனக்கு கொடுத்துரு, நீ லீவே போட வேண்டாம், நீ ஆஃபீஸ் போ, உன் வீட்டுக்கு சர்டிஃபிகேட் கொண்டு வந்து தந்துடுவேன். அப்போ அந்த அரசு ஊழியர் பார்க்குறாரு, ஆமாம்ல, ஏன் கஷ்டப்படணும், ஏன் ஆர்ஐட்ட போய் அலையணும், விஏஓட்ட போய் அலையணும், லஞ்சம் கொடுத்துட்டோம்னா ஈஸி, சர்டிஃபிகேட் வீட்டுக்கு வந்துடும். இதுதான் சாத்தான் வைக்கிற செக் ஒவ்வொருத்தருக்கும். இல்லை இல்லை, ஒரு பைசா லஞ்சம் தர முடியாது. எத்தனை நாள் நீ அலக்களித்தாலும் சரி, எத்தனை நாள் தாலுகா ஆஃபீஸில் தாசில்தார் என்னை அலைய வைத்தாலும் சரி, நான் அலைந்து கொண்டே இருப்பேன். ஒரு 2 மாதம் 3 மாதம், இப்போல்லாம் 30 நாள், அதுக்கு மேலே ஒன்றும் அலைய வைக்க முடியாது. இப்போ அப்படி டிஜிட்டல் இந்தியாவாக மாறி இருக்கு. ஆனால் முந்தைய காலத்தில் 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் அலைய விடுவாங்க. அலைஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு பைசா லஞ்சம் கொடுக்க மாட்டேன் என்று. ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் அந்த பாடுகளுக்கு உட்படுத்தப்படணுமே ஒழிய, அந்த பாடுகளிலிருந்து வெளிவரணும்னா இந்த மாதிரி பாவம் செய்ய வேண்டும். இதைத்தான் சாத்தான் மிக தெளிவாக இயேசுநாதரிடத்தில் சொல்கிறார். அவன் சொல்கிறான், அந்த எல்லா மகிமையும் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதை வாங்கத்தானே வந்தீங்க, நானே தர்றேன், வெகு சுலபம், நீங்கள் அப்படியே இருந்துக்கலாம், உங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லை, ஒரு நஷ்டம் இல்லை, சிலுவை மரணம் உங்களுக்கு வேண்டாம், பாடுகள் உங்களுக்கு வேண்டாம், நானே அதை தந்துடுறேன், என் கையில் தான் இருக்குது அவ்வளோ அதிகாரம், எனக்கு இஷ்டமானவனுக்கு கொடுக்க அறிந்திருக்கிறேன், நான் உங்களுக்கு தந்துடுறேன், நீங்கள் எனக்கு இஷ்டமானவனாக மாறுங்க, என் காலில் விழுந்து என்னை பணிந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த உலகம் முழுவதும் இருக்கிற சாத்தானுடைய செக். ஆனால் திருச்சபை மக்களுக்கு சிலுவை பாடுகள் என்ன என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த சிலுவையின் பாடுகளை நாம் தேர்ந்தெடுத்து அந்த பாடுகளின் வழியாய் நாம் வரும்பொழுது பரமன் ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறார். அவருடைய அந்த உதவியை பெற்றுக்கொண்டு அந்த பாடுகளுக்கு நாம் நம்மை உட்படுத்த வேண்டும். முதல் ஆல்டர் கால் பைபிளில் ஜனங்களை கூவி அழைக்கும் பொழுது அப்போஸ்தலர்கள் எப்படி அழைச்சாங்க தெரியுமா? இயேசு கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவிக்கிறவர்கள் வாருங்கள் என்று சொன்னார்கள். தீமோத்தேயுக்கு எழுதுகிறார் பவுல், என் மகனே, இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி.
என் மகனே தீமோத்தேயு, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாய், இனி உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, இனி உனக்கு எல்லா செல்வம்தான், இனி உனக்கு பாடுகள் இல்லை, இனி உனக்கு பிரச்சனைகள் இல்லை, இனி உனக்கு போராட்டங்கள் இல்லை, உன்னுடைய எல்லா பிரச்சனையும் இயேசு தீர்த்து விட்டார், ஆகவே நீ இனிமே செல்வ செழிப்பில் இருக்கலாம். அப்படி பவுலடியார் ஒரு இடத்துலையும் ஒருத்தருக்கும் சொல்லலை. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் மகனே தீமோத்தேயு, இயேசு கிறிஸ்துவுக்கு நீயும் ஒரு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. ஆண்டவருக்காக ஒரு போர் சேவகனாய் நாம் இந்த பூமியிலே வாழும் பொழுது தீங்கு அனுபவித்தால் அவர் பரலோகத்தில் எப்படி மகிமையான ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாரோ அதே இடத்தை நமக்கும் அவர் வாக்களிக்கிறார். If we suffer with him, we will govern with him. அவரோடு கூட பாடுபடுவோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். என் அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, பாடுகளின் வழியை தெரிந்து கொள்ளுங்கள். லெந்து காலங்களிலே சிலுவை பாதையிலே உங்களை நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பாடுகளின் வழியே ஆண்டவரே நாங்கள் வரும்பொழுதுதான் உம்முடைய ராஜ்யத்திலே ஆளுகிறவர்களாய், அரசாளுகிறவர்களாய் எங்களுக்கு அந்த அதிகாரத்தை தருகிறீர். சாத்தானின் தந்திரங்களை நாங்கள் இந்த செய்தியிலே இருந்து புரிந்து கொண்டோம் அப்பா. சாத்தான் வெகு தந்திரமாய் எங்கள் வாழ்க்கையிலே பல இடங்களிலே லஞ்சம் கொடுத்து காரியங்களை சாதிக்கவும், லஞ்சம் கொடுக்காமல் அதனால் வருகிற பாடுகளை நாம் அனுபவிக்க நமக்கு கற்றுத்தராமலும் சாத்தானுடைய தந்திரங்களிலே பிடிக்கப்பட்டிருக்கிற தேவ ஜனத்தை ஆண்டவரே இந்த லெந்தெனும் காலங்களிலே நீர் விடுதலை செய்யும்படியாய் உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். Thank you Jesus. கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர்களாய் அல்ல, கிறிஸ்துவின் சிலுவை பாடு மரணங்களுக்கு பங்காளிகளாய் எங்களை மாற்றும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.